ஆண்டிற்கான பரிசளிப்பு விழா இன்று மகிழடி தீவு கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தரத்தில் சித்தியடைந்து பல்கலைக்கழகம் தெரிவாகிய மாணவர்கள் கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சையில் ஆறு ஏ சித்திக்கு மேல் பெற்ற மாணவர்கள், தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் மாவட்ட வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்ற மாணவர்கள், விளையாட்டுப் போட்டி, தமிழ் மொழி தின போட்டி, ஆங்கில தின போட்டி, சித்திர போட்டி, சமூக விஞ்ஞான போட்டி, புத்தாக்க போட்டி ஆகியவற்றில் மாகாண தேசிய மட்டத்தில் சாதித்த மாணவர்கள், அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்கள் ஆகியோர் பரிசில் பாராட்டு சான்றிதழ் வழங்கி பாராட்டப்பட்டனர். மேலும் பொது பரீட்சையில் கூடிய சாதனைகளை வெளிக்காட்டிய பாடசாலைகளுக்கு பாராட்டு பத்திரம் வழங்கி வைக்கப்பட்டன. வலயக்கல்வி பணிப்பாளர் திருமதி சிவசங்கரி கங்கேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற குறித்த நிகழ்வில் மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே எஸ் அருள்ராஜ், மட்டக்களப்பு மாநகர ஆணையாளர் ந தனஞ்சயன், மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை தவிசாளர் இ திரேசகுமாரன், மண்முனை மேற்கு தவிசாளர் த கோபாலப்பிள்ளை, வலய பிரதி கல்வி பணிப்பாளர் வை சி சஜீவன், தே உதயகரன், தி ஜசோதரன், உதய உதவி கல்வி பணிப்பாளர்களான ஹ ரகுகரன், உ விவேகானந்தன், எஸ் சக்திதாஸ், தீபதர்ஷன், கணக்காளர் பி கணேசமூர்த்தி, ஆசிரிய ஆலோசகர்கள் ஆலோசகர்கள் கோட்டக்கல்வி பணிப்பாளர் மு உதயகுமாரன், பாடசாலையின் அதிபர்கள், ஆசிரிய ஆலோசகர், பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது மாணவர்களின் நிகழ்வுகளும் ஆற்றுகை செய்யப்பட்டன.
வசனம் சொல்லியே பாடிய வான்கொடி வானில் எதிரொலிக்க.
அடுத்து ரெஸ்லிங் நிகழ்விலே தேசிய ரீதியாக மூன்று மட்டக்களப்பு கல்வி வலயமும் மட்டக்களப்பு படுவான் மண்ணும் உங்கள் அனைவரையும் கட்டி அணைத்து தமிழால் முத்தமிட்டு இருகரம் கூப்பி வரவேற்றுக் கொள்கின்றோம். வார்த்தையால் வரவேற்று நாங்கள் உங்கள் செல்வி பேருஜா, செல்வி விதுசிகா, செல்வி ஜனுகா, செல்வி ஜெமேகா.
பரீட்சையினை வெற்றி கொள்வதில் மிகுந்த சவால் எமது வலயத்திற்கு உண்டு.
பட்டார்கள் என்பதையும் இந்த நிகழ்வு தலைமையிலே அவர் எடுத்து கூறியிருந்தார். உண்மையாகவே எங்களுடைய இந்த மாகாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மாகாண சபை உருவாக்கப்பட்ட போது பல கல்வி வலயங்கள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் இந்த கல்வி வலயம் ஆரம்பிக்கப்பட்டு பதினெட்டு வருடங்கள் பூர்த்தியாகின்ற நேரத்திலே இந்த மாகாணத்திலே ஒரு முதலாவது சாதனையை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். அந்த சாதனை என்பது எங்களுக்கான ஒரு சரித்திரமாக இது அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே உண்மையாகவே இன்னும் ஒரு வேதனையான விடயமாக இருந்தது. எங்களுடைய இந்த இடமாற்றம் சம்பந்தமாக இங்கு ஒரு புள்ளி விவரம் சொல்லப்பட்டிருந்தது. எண்பத்தி ஏழு பேர் எண்பத்தி ஆறு பேர் வெளியாகின்ற போது ஆறு பேர் உள்வருகின்ற என்பது ஒரு வேதனையான விடயம். உண்மையாகவே இதை எங்களுடைய சாதனைகளையும் எங்களுடைய வரலாறுகளையும் சிலர் பொறுக்க முடியாத சக்திகளாலும் இந்த சோதனைகள் நிகழ்த்தப்படலாம் என நான் நினைக்கின்றேன். இருந்தபோதும் எங்களுடைய பிரதேச சபையின் சார்பாக நாங்கள் எங்கெங்கு எங்களுடைய கௌரவ தவிசாளரும் சொல்லியிருந்தார், அதே ஒரு முன்னகர்வை நாங்கள் இந்த எங்களுடைய வலயம் எந்த அளவுக்கு சோதனைகளையும் வேதனைகளையும் தாங்கி இன்று சாதனைகள் படைத்திருக்கின்ற என்பது யாருக்குமே தெரியாத உண்மையாக இருக்கின்றது. எங்களுடைய ஆணையாளரும் சொல்லியிருந்தார், இந்த சாதனை எங்களுக்கு வெளிவருவதில்லை, இப்போதுதான் பார்க்கின்ற போது அந்த சாதனைகள் எங்கிருந்து வந்தது என்பதை சொல்லியிருந்தார். ஆகவே நாங்கள் இந்த பிரதேச சபையின் ஊடாக இந்த கல்விக்கு, இந்த பிரதேசத்துக்கு, இந்த வலயத்துக்கு நாங்கள் என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் இந்த மண்ணிலே, இந்த பிரதேசத்திலே, இந்த படுவாங்கரை பிரதேசத்திலே பிறந்து வளர்ந்தவர்கள் என்பதற்கு அப்பால் இந்த பிரதேசத்தை நேசிக்கின்றவர்கள் என்கின்ற முறையில் நிச்சயமாக இந்த இடமாற்றங்கள் சம்பந்தமாக எங்களுடைய உதவி கல்வி பணிப்பாளர்கள், பிரதி கல்வி பணிப்பாளர்கள் இந்த இடமாற்றம் செல்வதாக நாங்கள் இப்போது அறிந்திருக்கின்றோம். அது சம்பந்தமாக வேறு வேறு திணைக்களங்களிலே பதினைந்து வருடம், இருபது வருடம், பத்து வருடத்துக்கு மேற்பட்டவர்கள் எல்லாம் எந்தவித இடமாற்றமும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பொதுவான நடைமுறை சட்டங்கள் இருந்தால் ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை பிரதேச அதாவது இடமாற்றம் செல்ல வேண்டும் என்கின்ற நாட்டினுடைய கொள்கைப்பு திட்டமாக இருந்தால், ஆனால் எங்களுடைய பிரதேசம் தாங்களே எங்களுடைய மக்களினுடைய எங்களினுடைய மாணவர்களினுடைய கல்வி வளர்ச்சி சார்ந்து நாங்கள் இன்னும் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நிச்சயமாக சிந்திப்போம். இந்த நிகழ்வு இப்படியான நிகழ்வுகள் நடத்துகின்ற போது எங்களால் என்னென்ன உதவிகள் வழங்க முடியுமோ அத்தனையும் நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். நிச்சயமாக இந்த இங்கே இருக்கின்ற அதிபர்கள், ஆசிரியர்கள், உதவி கல்வி பணிப்பாளர்கள், பிரதி கல்வி பணிப்பாளர்களை பார்க்கின்ற போது இந்த பிரதேசத்திலே படித்து, இந்த பிரதேசத்திலே வளர்ந்து, இந்த பிரதேசத்திலே இப்படியான ஒரு திறமையானவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு பெருமையை நான் உண்மையாகவே இந்த இடத்திலே ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆகவே இனி வரும் காலங்களில் நாங்கள் நிச்சயமாக ஒரு விழிப்படைய வேண்டிய ஒரு கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இனி நாங்கள் யா எதாவையும் எங்களை சாதிக்க முடியாது, கல்வியால் மாத்திரம்தான் நாங்கள் சாதிக்க முடியும் என்பதை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இரண்டாம் உலக